பாட்டுத் திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வைத்த பாட்டுத் தலைவன் எம் பாரதியை வணங்கி, ஆண்டுகள் ஆக ஆக வயது ஏற ஏற இளமை கூடும் பேரதிசயம் பெற்ற என் தமிழன்னையை வணங்கி, தன்னை விட உயரத்தில் நிற்க வைக்க எங்களை தரணியை ஆள வைக்க முழு மூச்சாய் எங்களுக்காக உழைக்கும் ஆசிரிய பெருமக்களை வணங்கி, அறியாமையை சுருக்கி அறிவை பெருக்கி நாளை சூரியனைப் போல் ஒளிவீச காத்திருக்கும் எம் இளம் காளையர்களே, கன்னியர்களே, வருங்கால தேவைகளே, எதிர்கால மேதைகளே, உங்கள் அத்துணை பேரையும் சிரம் தாழ்ந்து வணங்கி பேசப் போகிறேன் என் தலைப்பில் இறங்கி. வரலாற்றை படிக்கும் பெண்ணாய் இல்லாமல் வரலாற்றை படைக்கும் பெண்ணாய் வாழ்ந்தவர். கணவன் கொல்லப்பட்டால் உடன் சேர்ந்து தானும் உடன்கட்டை ஏறும் பெண்கள் மத்தியில் ஏழு ஆண்டுகள் பொறுத்திருந்து திட்டம் தீட்டி படையை சேர்த்து ஆங்கிலேயனுக்கு ஆட்டம் காட்டி சிவகங்கை கோட்டையில் பறந்த ஆங்கிலேயரின் கொடியை கிழித்தெறிந்து மீண்டும் தன் கொடியை பறக்கவிட்ட ஒரு வீர பெண்மணி. இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய முதல் பெண் மட்டுமல்ல, எதிர்த்து போராடி போரிட்டு அதில் வெற்றியும் கண்ட முதல் பெண். தனது ஐம்பதாவது வயதில் ஒரு பெண் வீரமாக போரிட்டு வெற்றி பெற்று தன் நாட்டையும் மீட்டெடுத்து மீண்டும் ஆட்சியில் அமர முடியும் என்று இந்த உலகிற்கு நிரூபித்து காட்டிய ஒரு வீர தமிழச்சி வீரமங்கை வேலு நாச்சியார். வாசமலர் தேடுவதும் ஆடவர்க்கு சேவித்திருப்பதும் அஞ்சுவதும் நாணுவதும் ஆமையைப் போல் வாழ்வதும் கெஞ்சுவதுமாக கிடக்கும் பெண்ணல்ல நான். புணரி நீராடி முளரி தோள் தொடுத்து களரி வதம் புரிய வந்தாலோ வளரி படையாவும் சிதறித்தான் ஓட செய்தாளை குமரியென நான் பெருமிதம் கொள்ளேனோ இதனை புதுமாதர் ஓர் நாளும் மறவாரோ என்று பாரதியாரும் பாரதிதாசனும் பிறப்பதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்னே புதுமை பெண்ணாய் வாழ்ந்து காட்டிய ஒரு வீர பெண்மணி. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி ராமநாதபுரம் சமஸ்தானம் மன்னர் செல்லமுத்து விஜயரகுநாத சேதுபதி சக்கந்தி முத்தாத்தாள் தம்பதிக்கு ஒரே மகளாக பிறந்தார் வேலுநாச்சியார். பெண் சிங்கம் போல வேலுநாச்சியாரை வளர்த்தார் அவரது தந்தை. வேலுநாச்சியார் ஆயுத பயிற்சி பெற்றார். ஆறு மொழிகள் கற்றுத் தேர்ந்தார். தனது பதினாறாவது வயதில் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு சிவகங்கை சீமை மன்னர் முத்துவடுகநாதரை மணந்து கொண்டார். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஆற்காட்டு நவாப் மற்றும் ஐரோப்பியரின் படையெடுப்பால் கணவரை இழந்த வேலுநாச்சியார் நாட்டை மீட்டெடுக்க வேண்டும் என்பதில் திடமாக இருந்தார். ஆயுதங்களை கையாளும் பயிற்சி, வளரி, சிலம்பம், குதிரையேற்றம், வில்வித்தைகளில் கைத்தேர்ந்த வேலுநாச்சியார் ஹைதர் அலியை சந்தித்து உருது மொழியில் ஆங்கிலேயர் எதிர்ப்பு பற்றி பேசி விளக்கி உதவி கோரினார். ஏழாண்டு காலம் திண்டுக்கல் கோட்டை, விருப்பாச்சி கோட்டை, ஐயம்பாளையம் கோட்டை என இடம் மாறி மாறி முகாமிட்டு வாழ்ந்து வந்தார். வேலு நாச்சியாருக்கு ஐயாயிரம் காலாட்படை மற்றும் ஐயாயிரம் குதிரைப்படை மற்றும் ஆங்கிலேயர்களுடன் போரிட தேவையான ஆயுதங்களும் வழங்கப்பட்டன. போர் பயிற்சி பெற்ற பெண்கள் படையையும் வேலுநாச்சியார் உருவாக்கினார். ஆங்கிலேயரையும் ஆற்காட்டு நவாப்பையும் போரில் வென்ற வேலுநாச்சியார் அதன் பிறகு பத்து ஆண்டுகள் வெற்றிகரமாக ஆட்சி செய்தார். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வீரமங்கை வேலுநாச்சியார் மரணமடைந்தார். இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு முதன் முதலாக தூபம் போட்ட வேலுநாச்சியார் தமிழர்களின் மனதில் மட்டுமல்லாது இந்தியர்களின் எண்ணத்திலும் நீங்கா இடம் விட்டு சென்றுள்ளார். பேசுவதும் எழுதுவதும் நன்மைக்காக, பெருமை பெற்றால் அது உதவும் நாட்டுக்காக, ஆறறிவு கொண்டது எதற்காக, ஆய்ந்து பார்க்கணும் அதற்காக, பிற உயிர் பேணுவோம் பரிவாக, பெருமைகள் புரிவோம் பெரிதாக. வீரமங்கை பற்றி பேசுவதற்காக வாய்ப்பு கிடைத்தது வரமாக, பயன்படுத்தினேன் சரியாக, நன்றி கூறுகிறேன் முறையாக. வணங்கி முடிப்பதே தமிழின் அறம், வணங்குவது என் இருகரம். உலகம் உள்ள நாள் வரைக்கும் வீரமங்கை வேலு நாச்சியாரின் புகழ் மணக்கும். விடைபெறுகிறேன் என் பேச்சை நிறுத்தி, வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி செலுத்தி.